எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம எது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மணி அண்ட் மாயா இவங்க ரெண்டு பேரும் அடுத்து வந்து பேசுகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மணி அண்ட் மாயா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்குது. மணி வந்து மாயாவை கூப்பிட்டு வச்சு ஸோ அவங்களுடைய கேம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஸோ அதில் குறிப்பாக ரெண்டு பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது வெறும் என்டர்டெயின்மெண்ட், வெறும் பாசிட்டிவ், வெறும் கைண்ட்னஸை தவிர அவங்க இந்த கேமில் ஸ்ட்ராட்டஜி கீட்டஜியும் பண்ணாமல், எமோஷ்னல் பண்ணாமல் அவங்க ஒரு கேம் விளாண்டாங்க அப்படின்னா வேறு லெவலில் அவங்க வந்து ஓட்ஸ் வந்து விழுந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொன்னார். So that is good. So அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ 3 பேர் அக்ரி பண்ணியிருந்தாங்க, 3 பேர் டிஸ்அக்ரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சைடு இருக்கிறவங்களாம் டிஸ்அக்ரி, இந்த சைடு இருக்கிறவங்களாம் அக்ரி. ஆனால் புட்டு புட்டு வச்சார் பாயிண்ட் மணி. அவங்க எப்படி ஆடுறாங்க அந்த கேமை எப்படி வந்து பர்சனலாக காட்டுறாங்க, தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க தண்ணி கேட்குறப்ப அப்படின்ற மாதிரி. ஸோ என்டர்டெயின்மெண்ட்டே கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கான கேம் வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து மணி கூப்பிட்டு நம்ம தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ அதில் மேக்ஸிமம் பாயிண்ட் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மணி அந்தளவுக்கு கேம் ஆடி இருக்காரா அப்படின்றது எனக்கு தெரியல சத்தியமாக. இப்போ அவர் சொல்கிற மாதிரி அவர் வந்து அவரை சேவ் பண்ணிவிட்டு ரவீனாவை சேவ் பண்ணிட்டு இவர் ஒரு கேம் ஆடுறாரு அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி மணியோடைய கேம் வந்து ஜஸ்ட் பிளண்ட் கேம் தான். அப்படி போவார், விளையாடுவார், எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ண மாட்டார். ஸ்ட்ரைட்டாக போய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனசில் தோன்றதை செய்வார், வருவார். அப்புறம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து யூனிக்காக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறையா அவருக்கு ஃப்ளாஸ் இருக்குது. சரியா? மணியோடைய கேம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த வாரம் எவ்வளோ தூரம் நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஒரு மனசில் பதிஞ்ச மாதிரியோ எதுவுமே இருக்காது. பட் தினேஷ் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் அவர் ஆடி இருக்காரு, நான் அதை பார்த்தேன் அப்படின்றாரு. பட் எங்களுக்கு அது தெரியல, அதுதான் அந்த பாயிண்ட். ஸோ அங்கேயும் அக்ரி வந்து நிறைய பேர் வச்சாங்க, அர்ச்சனா அதெல்லாம் அக்ரி வச்சாங்க. பட் டிஸ்அக்ரி எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்து ஈக்குவலாக தான் வந்துச்சு, 3-3ன்ட்டு. பட் எனக்கு டிஸ்அக்ரி தான் அந்த இதில். ஏன்னா மணிக்கு இன்னும் உண்மை முகம்னா என்ன, அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்து கிளியராக தெரியல. ஸோ அதுதான் பாயிண்ட். ஓகேவா? அடுத்து வந்து விஷ்ணு அண்ட் பூர்ணிமா. ஸோ பூர்ணிமாவோட எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிட்டாருங்க. பூர்ணிமா எல்லாமே ஓகேங்க, அவங்க மேலே பாசம் இருக்குது எனக்கு, அவங்க வந்து குட் கேர்ள், அவங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்க்கணும் பாசமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பசங்க பொண்ணுங்க எல்லாருக்கிட்டையும் அவங்க அப்படி தான் இருக்காங்க. பட் அவங்கள பொல்யூட் பண்ணுறது ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் தான்.
எப்படி பேராசிட்டமால் மாத்திரை சாப்பிட்டா காய்ச்சல் வந்து குறையுமோ அதே மாதிரி பூர்ணிமா வந்து மாயா கிட்ட இருந்து வெளியே வந்தால் தான் காய்ச்சல் குறையும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னார். அதை வந்து அவங்க புரிஞ்சிக்க முடியல. அதாவது இந்த கேம் வந்து இவங்களுக்கு புரிய வைக்கிறேன்ற பேரில் மாயாவை கொஞ்சம் உள்ளே இழுத்தோடனே மாயா டென்ஷன் ஆகிட்டாங்க. மாக் பண்ணுற ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க, ஊ ஆ ஊ அப்படின்ட்டு. பட் அதெல்லாம் வந்து கண்டுக்கவே இல்லை. இவர் அவருடைய பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கன்னுன்னு அடிச்சிட்டார். கன்னு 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 கன்னுன்னு சொல்லிட்டு தெளித்தார். ஸோ பூர்ணிமாவுடைய கேம் அவர் அப்போ பூர்ணிமா மாயாக்குள்ளே போகலன்னா கண்டிப்பாக பூர்ணிமா கூட சேர்ந்துருப்பார் விஷ்ணு அப்படிங்கிறது அவருடைய ஸ்டாண்டு. பர்ஃபெக்ட் ஸ்டாண்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? ஸோ இதில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து முடிஞ்சிருது. வெற்றி பெற்றவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா யார் அதிகமாக அக்ரி வாங்கியிருக்காங்களோ அவங்க தான். ஸோ 6 அக்ரி வாங்கின மாயா அர்ச்சனா பற்றி சொல்லும் பொழுது அதுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, என்ன பிக் பாஸ் எதுவும் இல்லையா அப்படின்றாங்க. No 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 no, எதுவும் கிடையாது உங்களுக்கு, மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டார். ஓ, மறைமுகமாக மாயா சேவ்டு அப்படின்றீங்களா பிக் பாஸ், வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒன்று. அடுத்து இது முடிஞ்சோடனே விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறாமையை பாருங்கள். அர்ச்சனா ஏன் வந்து நீ பாசிட்டிவாக சொன்ன, அவளுக்கு பாரு ஏற்கனவே ஓட்ஸ் இருக்குன்றீங்க, ஓட்ஸ் இன்னும் கொஞ்சம் கூடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா அவங்க பேசுனா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, அதில் மாயா சொல்கிறாங்க எனக்கு என்னமோ அப்படி சொம்படிச்ச மாதிரி இல்லைங்க, நான் பாயிண்ட்டாக தான் பேசினேன். கரெக்டு தான். ஏன்னா மாயா பேசின பாயிண்ட் ஒன்றுமே வெளியே நடக்கலையே. அவங்க டவுனாக இருக்கிற வீக்கு இங்கே வெளியே அப்புங்க அவங்களுக்கு அர்ச்சனாக்கு, அவங்க அப்புன்னு சொல்கிற வீக் இங்கே டவுனு அர்ச்சனாக்கு. அதுவே அவங்களுக்கு புரிதல் இல்லை, அது எப்படி ஓட்டு வந்து கொடுக்கும் அர்ச்சனாக்கு? சும்மா என்னத்தையாவது வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் விசித்ரா. ஸோ ரொம்ப இதாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மற்றபடி அவ்வளோதாங்க. இந்த டாஸ்க் வந்து ஓவராலாக முடிந்து விட்டது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Thank you.